வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 291, செவ்வாய்க்கிழமை, ஜூலை.30.2024. இன்றைய Nambikkai Seithigal. ஜூலை.27 கலாம் ஐயா நினைவு தினத்தன்று ராமேஸ்வரத்தில் அவரது நினைவிடத்தில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் அஞ்சலி செலுத்திய பின் ஒரு நாள் முகாமில் பங்கு கொண்டனர். அந்த நிகழ்ச்சி பற்றி கலந்து கொண்டவர்களிடையே 9ம் வகுப்பு படிக்கும் காஞ்சிபுரம் மாணிக்க மாணவி ஜெயப்ரதா எடுத்த பேட்டியின் சுவாரஸ்யமான அனுபவங்களை கேட்போம்.
நம்ம கலாமையோட நினைவு நாளை முன்னிட்டு ரொம்ப தூரத்துல இருந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய சிறப்பான நிகழ்ச்சிகள் நடந்தது. இதுக்கப்புறம் நான் வெளியே போயிட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு இந்த விஷயத்தை நான் மேற்கொள்ள போறேன், இந்த விஷயத்துல நான் செயல்பட போறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டது, அதை பத்தி பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் நேற்று நைட்டு கிளம்பி இன்றைக்கி காலையில் வந்திருந்தேன். என்னை மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருந்து எல்லா மாவட்டத்திலும் இருந்து நிறைய வாலண்டியர்ஸ் இங்கே வந்திருந்தாங்க. Nallorevattam நிறைய பேர்த்துக்கு அழைப்பும் கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் முடிகிற 6 மணி வரை ப்ரோக்ராம் மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. காலையில் ஐயா இடத்துக்கு போய் நினைவஞ்சலி செலுத்துவதாக இருக்கட்டும், அங்கே எடுத்துக்கிட்ட உறுதிமொழியாக இருக்கட்டும், அனைத்தும் மிக சிறப்பு வாய்ந்ததாகவே இருந்தது. திருப்பி இங்கே வந்து நம்ம மண்டபத்தில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், மதிய லஞ்சாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு லீடர்ஸும் பேசின பேச்சுக்கள் இருக்கட்டும், ஒவ்வொரு லீடரும் பேசக்கூடிய பேச்சுக்கள் நம்மளுடைய எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, ஒவ்வொரு இளைஞருக்குள்ளேயும் ஒவ்வொரு சமுதாய ஆர்வலருக்குள்ளேயும் உங்களுக்குள்ளே ஒரு விவேகானந்தர், உங்களுக்குள்ளே ஒரு லீடர் இருக்காங்க, நீங்கள் தான் அடுத்த லீடர் அப்படிங்கிற ஒரு உணர்வுகளை ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினாங்க.
நம்ம கலாமையா நினைவு நாளை முன்னிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நிறைய சிறப்பான நிகழ்ச்சிகள் நிறைய வந்து நடந்தது. இதுக்கப்புறம் உங்க மனதில் ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் நான் வெளியே போய் இந்த விஷயத்தை மேற்கொள்ள அப்படின்ட்டு உங்களுக்குன்னு ஒரு சிந்தனைங்க, அது வந்து எங்க கூட பகிர்ந்துக்கோங்க ஐயா.
கண்டிப்பாக இங்கே வந்து நம்ம பார்த்ததுல முக்கியமாக என்னென்னா, அனைத்து மாவட்டத்துலேருந்து உறவுகள் நிறைய வந்திருந்தோம். ஒரு யூனிட் நல்லா கிடச்சி. அதாவது என்ன சொல்ல போறோம்னா, ஒரு மாவட்டத்தில் இருக்கவங்க இன்னொரு மாவட்டத்தை தொடர்பு கொள்றங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரு இடத்துல சங்கமிக்கும் போது இந்த ஒரு நட்பு வட்டம் நம்மளுக்கு பெரிய அளவில் அது அதே பார்த்தீங்கன்னா 100 துறை சார்ந்த நபர்களை நம்ம சந்திக்க ஏற்படும். நாங்கள் ஆர்டி மட்டும் நிறைய பேசிகிட்டு இருப்போம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம், கிராமக்களம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒரே இடத்துல வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை Nallorevattam உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா. இன்றைய நாளுக்கான ஃபீட்பேக்மா, உங்களுக்குள்ள ஏற்பட்ட தாக்கம்.
நான் ஆக்சுவலாக இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பொறுப்பெடுத்து பண்ணணுங்கிற அந்த தாக்கம் எனக்குள்ள ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி எங்களுடைய நாமக்கல் மாவட்டத்தில் கிட்ட 322 பஞ்சாயத்து இருக்கு. ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு குறைந்தபட்சம் எங்களால் 10 பொறுப்பாளர்களை தெளிவாக தேர்வு பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கான பணிகளை நாங்கள் விரைந்து செயல்பட்டு அடுத்த கலாம் ஆண்டு 5ல வந்து 1000 பேர் கொண்ட நாமக்கல் மாவட்டத்தில் பொறுப்பாளர்களை நிறுத்துவோங்கிறத நாங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கோம். நன்றி.
மகிழ்ச்சிமா.
இன்னைக்கு நம்ம கலாம் ஐயா நினைவு நாள் முன்னிட்டு நம்ம இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நிறைய சிறப்பான நிகழ்ச்சிகள் நடந்தது. இன்னைக்கான ரிவ்யூ, உங்க மனதில் ஏற்பட்ட தாக்கம், இது ரெண்டுத்தையும் பகிர்ந்துக்கோங்க.
நல்லோர் வட்டத்துல இணைந்து கொண்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதுல இன்னைக்கு நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்மளோட வட்டம் வந்து எப்பவும் இருக்கிற அளவே இல்லாம இல்ல சுருங்காம எப்படி விரிவுபடுத்துறது, நம்ம மேலும் மேலும் எப்படி வந்து நம்ம நல்லோர் வட்டத்துல அதிகமான மக்களை இணைத்து சமூகத்துக்கு விழிப்புணர்வையும் தாக்கத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறதுன்றத ரொம்ப உணர்வுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம். நன்றி.
வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மா. இன்றைய நாட்கள் இன்னைக்கு வந்து நிறைய சிறப்பான நிறைய நிகழ்ச்சிகள் நடந்து, அன்பையா பேசினார், பாலையா பேசினார், நவலி சுப்பிரமணியம் ஐயா பேசினார், நிறைய பேர் பேசினாங்க. இதுல உங்க மனதுல ஏற்பட்ட தாக்கம், இதுக்கப்புறம் நான் எங்க ஊர்ல போய் இந்த விஷயத்தை நான் மேற்கொள்ள போறேன் அப்படின்ற உங்களுக்கு ஒரு மனதுல ஒரு தாக்கம் ஏற்பட்டு, அதை பத்தி பகிர்ந்துக்கோங்க.
ஒரு ஒரு ஆண்டும் இந்த கலாமோட நிகழ்வு கலந்துக்கும் போதும் ஒரு ஒரு புத்துணர்வு கிடைக்கும் எங்களுக்கு. ஆண்டுதோறும் நம்ம செய்கிற களப்பணிக்கான ஒரு விட்டமின் டானிக் வந்து இந்த இடத்துல இன்றைக்கி குடிச்சிட்டு போவோம். ஒரு வருஷத்துக்கு தாங்கும் அது. அந்த மாதிரி இன்னைக்கு பழனிதுரையோட ஸ்பீச் மாற்றத்துக்கான சமுதாயம் உருவாக வேணுன்ற கருத்தும், அதே போல் நம்ம பாலையாவோட ஸ்பீச் எப்பவுமே இன்ஸ்பைரேஷனாக இருக்கும். அவருடைய வார்த்தைகள் எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் நேராக போவோம், காது வழியாக கூட போகாது, நேராக நெஞ்சு தொலைச்சிட்டு போவோம். அதனால் அவருடைய வார்த்தைகளும் அதே போல் நம்ம டீம், Nallorevattam டீம், கோர் டீம், அவங்களோட டெடிகேஷன் அதை பார்த்தாவே மற்றவங்கெல்லாம் எப்படி ஒரு ஒரு அமைப்பு இந்த மாதிரி கூடுகையை செய்ய முடியுன்றதும் அந்த விஷயங்கள் தெரியும். அதே போல் இன்னைக்கு ஒரு அமைப்பு ஒரு 10 பேர் அதை எப்படி அணுகிறது, அதை எப்படி வாரம் ஃபுல்லாக வாரக்கூடுதல் ப்ளஸ் அந்த சமுதாய பணி எப்படி கொண்டு போக முடியும்னு எல்லாருக்கும் அந்த குறைஞ்ச நேரத்தில் நல்ல ஒரு நுணுக்கமான அணுகுமுறையில் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தது ரொம்ப அருமையாக இருந்தது. மகிழ்ச்சி.
இன்றைய இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆக்சுவலாக நாட்டில் என்ன மாதிரி அவல நிலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நல்லா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. இந்த அவல நிலைகளை மாற்றுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக பார்க்க போனால் நம்ம பொறுப்பேற்றுக்கிட்டு இது நம்ம சமுதாயம் அப்படின்ற ஒரு நோக்கில் இதை பற்றி மேலே கொண்டு வரணும்.
வணக்கம்மா. இன்னைக்கு நிறைய உணர்வுபூர்வமான நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதுல வந்து உங்களுக்கு ஏற்பட்ட தாக்கம், நான் இந்த விஷயத்த வந்து ரொம்ப தாக்கப்பூர்வமா எனக்கு இருந்தது அப்படின்ற உங்களோட ரிவ்யூமா, இன்னைக்கான உங்களோட ரிவ்யூ.
வணக்கம்மா. நான் இன்னைக்கு திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் அகிலா. இன்னைக்கு முதல் முதல் பாராட்ட வேண்டியது ஒன்று தான். உன்னுடைய பேச்சும் இதுவும் வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. ரொம்ப தைரியமாகவே செயல்படுற, அதில் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. கலாமையை பற்றி ஒரு நிகழ்வு. கலாமையை வந்து கேரளாவில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்பொழுது ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி வந்து நண்பராக இருந்தார். டெய்லி அவருக்கு ஷூ பாலிஷ் போடுவார். கலாம் ஐயா வந்து ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்பாடு அவரை போய் கேரளாவில் போய் திருப்பி போய் பார்த்துட்டு வந்தார். அதே மாதிரி ஜனாதிபதி மாளிகையில் அவருக்கு செருப்பு தைக்கிறதுக்காக, செருப்பு துடைக்கிறதுக்காகவே ஒருத்தர் வந்தார். அவரை கலாம் ஐயா மறுத்துட்டு, நீ இந்த வேலை எனக்கு செய்யக்கூடாது, என் வேலையை நானே செஞ்சுக்கிறேன்னு சொன்னார். ஆனால் அந்த தொழிலாளி என்ன சொன்னாருன்னாக்கா, என்னோட வருமானம் இதில் தான் இருக்குது, என்னை வேலையை விட்டுட்டு நிறுத்திட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணார், தோட்டத்துக்கு புல்லுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி இந்த வேலையை பாரு அப்படின்னு சொன்னார்.